வாஸ்தவமான ஞானம் எது அப்படின்னா சா வித்யா யா விமுக்தையே, அதுக்கு பெயர் தான் வித்யான்னு பெயர். எது நமக்கு விமுக்தியை கொடுக்குமோ அப்படின்னு. அப்படி நமக்கு முக்தியை கொடுக்க மாட்டாததா இன்னும் பந்தத்திலேயே ஈடுபடுத்தக்கூடியதா இருந்தாலோ, அல்லது அந்த வித்யாவே நமக்கு இன்னும் கூட வினயாதிகளை கொடுக்காமல் நமக்கு வந்து அவிநயத்தை கொடுக்குமானால், வித்யாகிருத்தமான கர்வம் முதலியதெல்லாம் கொன்று கொண்டு ஒருத்தன் சுற்றி கொண்டிருந்தானால் பின்ன என்ன, அவளுக்கெல்லாம் ஞானம் கைவத பெற்றவர்கள்னு சொல்லியே பிரயோஜனம் இல்லையா? அதனால அந்த நாலு பேரும் சனக சனந்தனாதிகளான நாலு பேரும் அபியாகத ஞானாக, எந்த ஒன்றை தெரிந்து கொண்டால் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டதாக ஆகுமோன்னு கேட்கிறான் பாருங்கோ. அந்த உபனிஷத்துகள்ல காண்பிக்கிறா பாருங்கோ வேதாந்தத்துல. அப்படி ஏன ஜாத்தேன சர்வமிதம் ஜாத்தம் சியாத்துன்னு சொல்றா பாருங்கோ. அந்த எந்த ஒன்றை தெரிந்து கொண்டால் எல்லாம் தெரிந்ததாக ஆகும்னார். அந்த ஒன்று எம்பெருமான் தான். அதுதான் பிரம்ம விஷயகமான ஞானம். அந்த பிரம்ம ஞானம் வந்துடுத்துன்னா மற்றதெல்லாம் இல்லைன்னா பரவாயில்ல, ஏன்னா பிரம்ம ஞானத்தினுடைய அங்கம் தான் இவைகள் எல்லாம். அதனால பிரம்ம ஞானியா இருந்துட்டு ஒருத்தருக்கு செல்போனை எப்படி அதை ஆன் பண்ணுறது எப்படி பேசுறதுன்னு தெரியலன்னா பிரச்சனை இல்லை. அவருக்கு அஜ்ஞானின்னு அவரை சொல்ல வேண்டாம். ஏன்னா கீதையில யானிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி எஸ்யாம் ஜாகிரதி பூதானி சானிஷா பஷ்யதோ முனேஹே. எல்லா லோகங்களும் எந்த காரியத்திலே எந்த விஷயங்களிலே விழித்து கொண்டிருக்கிறதோ அதுல வித்வானான பார்க்கக்கூடியதான ஞானி அதுல அஜ்ஞானியா இருப்பான். எதுல இவன் விழித்து கொண்டிருக்கிறானோ அதுல லோகங்கள் எல்லாம் அஜ்ஞானிகளா இருக்குன்னு காண்பிச்சார். அப்படின்னா என்னன்னா, இவன் பிரம்ம ஞானத்தை தவிர்த்த மற்ற எல்லா விஷயங்களிலேயும் வீதராகனா இருப்பான், அதுல ஸ்நேகஹீனனா இருப்பான். ஆனால் அவளெல்லாம் லௌகிக ஞானத்துல ஈடுபட்டு கொண்டு பிரம்ம ஞானத்துல கொஞ்சம் கூட அந்தாளா இருப்பா, அஜ்ஞானிகளா இருப்பா. அப்போ அவள் எதுல முழிச்சுட்டு இருக்காளோ அந்த லௌகிக ஞானத்திலே இவன் தூங்கிட்டு இருப்பான். இந்த பிரம்ம ஞானி எந்த விஷயத்துல ஞானம் கொண்டிருக்கானோ அந்த விஷயத்துல அவளுக்கு அது அஜ்ஞானமாக தூக்கத்திலே இருப்பார்கள்னு காண்பித்தா. அப்ப அவர்கள் இந்த உலகம் தன்னோடும் கூடுவதில்லையான் அப்படின்னார் ஆழ்வார் குலசேகர ஆழ்வார். உண்டியே உடையே உக என்று உகந்தோடும் இவ்வுலகம் தன்னோடும். வெறும சாப்பாடு, அதுக்கப்புறமா வஸ்திரம், அதுக்கப்புறமா இருக்க இடம், யாரை ஆசிரியித்தா இதெல்லாம் சுலகமா சுகமா சுலபமா நன்னா கிடைக்கும்னு தெரிஞ்சுண்டு அவளை போய் நீர்தான் இந்திரன் நீர்தான் சந்திரன் அவளுக்கு ஒண்ணுமில்லாதவாளுக்கு எச்ச கையால காக்கா ஓட்டாதவாளை பார்த்து கர்ணன் கிரணன்னு சொல்லணும். அப்படி சொன்னா அவன் இன்னும் கொஞ்சம் ரெண்டு பத்து கா ரெண்டு பத்து காசு எக்ஸ்ட்ராவா தான் அதிகமாக தானம் பண்ணுவான்னு சொன்னா அதுக்காக இப்படி சொல்லணும்னா தன்னுடைய வார்த்தையை போய் வித்துடுவாள.
வார்த்தையை போய் ஒருத்தர் விற்பாளான்னு கேட்கிறார். ஏன்னா அன்னைக்கே நாம சொன்னோம், இந்த வார்த்தைகள் எல்லாம் இந்த லோகத்துல இருக்கக்கூடிய காவ்யாலாபாஷ்டயே கேச்சித் கீதகான்யகிலானி ச, இந்த லோகத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை நாம எழுதினாலோ ரெண்டு வார்த்தைகளை சேர்த்து ஏதாவது நாம பேசினோமானால் அதெல்லாம் சப்தமூர்த்தி தரஸ்யைத விஷ்ணோரம்சாஹ மகாத்மனாஹ, இதெல்லாம் சப்த பிரம்ம ரூபமா இருக்கக்கூடியதான சாட்சாத் எம்பெருமானினுடைய அம்சங்கள். ஆன காரணத்தினால அந்த மாதிரி எம்பெருமானினுடைய ரூபமா இருக்கக்கூடிய இந்த அக்ஷரங்களினுடைய கோர்வையினால வரக்கூடிய பதங்களாலே ஏற்பட்டு வாக்கியமாகவும் மகா வாக்கியம்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய யாதொரு மகா காவியாதிகள் எல்லாம் உண்டோ அந்த மாதிரி ஸ்லோக பத்திய காவியாத்மகமாக இருக்கக்கூடியதை கொண்டு ஒன்றுமில்லாத ஒருத்தனை போய் பாடுறதுங்கிறது தோஷங்கிறதுனாலதான் மறந்தும் மானிடம் பாடுவதில்லை அப்படின்னு சுவாமி தேவம் சேவித்துமேவ நிச்சினுமகேன்னு காண்பிக்கிறார்.